ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரேக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். மீனா வந்து ரொம்பவே டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு மீனா, ரொம்ப டென்ஷனாகவே இருக்கீங்க? உனக்கு என்ன, நீ எல்லாம் பாரத்தையும் என் மேலே இறக்கிட்டு நீ ஹாப்பியாக இருக்க, நீ யாரை பற்றியுமே கவலைப்படுறதே இல்லை, நீ எப்படி தான் இவ்வளோ கேவலமாக இருக்கியோ அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை பிடிச்சி கண்ணை பின்னன்னு பேசுகிறாங்க மீனா வந்துட்டு. அதெல்லாம் கேட்ட உடனே ரோகிணியும் ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மீனா வந்துட்டு ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க. அதுக்கப்புறம் ரோகிணி வந்து பணம் வாங்கி செக்கு வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்துட்டு மனோஜ் வந்து சொல்கிறாங்க, ரோகிணி அந்த செக்கு கொஞ்சம் கொடுக்குறியா, அதை எப்படி இருக்குன்னு நான் கொஞ்சம் பார்த்துக்கிறேன், அந்த வாங்குகிற அவசரத்தில் அவங்க முன்னாடி எப்படி வாங்குறதுன்னுட்டு நான் கொஞ்சம் கூட உங்ககிட்ட கேட்கவே இல்லை, இப்போ கூட ஆசை தீர என் கண்ணால் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்கை வாங்கி முத்தமாக கொடுக்குறாங்க. அதை பார்த்த உடனேயே ரோகிணி ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி நீயும் நம்ம செக்குக்கு ஒரு முத்து கொடுக்கலாம்ல அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நல்லபடியாக எல்லாமே நல்லதே நடக்கட்டும், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. இல்லை ரோகிணி, உன்னால் தான் இது இவ்வளவோ நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, அதனால ஒரு முத்தம் கூட எந்த பிரச்சனையும் வரல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் முத்தம் கொடுக்குறாங்க செக்குக்கு. கிஸ் பண்ணிட்டுக்கு அப்புறமா மனோஜோட ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க, நானும் ஒரு டைம் கிஸ் பண்ணிக்கிட்டோமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பார்த்த உடனேயே ரொம்பவே டென்ஷன் ஆகிடுறாங்க மனோஜும் ரோகிணியும் ரெண்டு பேருமே. சாரி ப்ரோ, சாரி பாஸ், நீங்கள் வந்துட்டு எப்போவுமே பார்க்கில் இருக்கிற மாதிரியே எனக்கு